அதனால் நீ எதுவும் செய்ய வேண்டாம் என்று கடிதம் எழுதினார். ஒரு வாரத்துக்கு பின் அவர் மனைவியிடமிருந்து கடிதம் வந்தது. அன்புள்ள கணவருக்கு, யாரோ ஒரு கூட்டத்தினர் பொக்லைன் இயந்திரத்துடன் வந்து நம் வீட்டின் பின்னால் உள்ள பாறை நிறைந்த நிலத்தை தோண்டி அதில் உள்ள பாறைகளையெல்லாம் அகற்றினர். இப்போது நம் நிலமெல்லாம் சுத்தமாகிவிட்டது. ஆனால் அதில் நீங்கள் புதைத்து வைத்திருந்த தங்க கட்டிகள் எதுவும் இல்லையே என்று கடிதம் எழுதியிருந்தாள். அந்த கடிதத்தை முருகேஷ் பார்த்துவிட்டு அவர் திரும்பவும் மனைவிக்கு கடிதம் எழுதினார். நான் எழுதிய கடிதத்தை முதலில் காவலர்கள் தான் படிப்பார்கள். அதன் பின் தான் நான் எழுதிய கடிதம் உன்னை வந்தடையும். அதன் வாரே காவலர்களும் நான் எழுதிய கடிதத்தை படித்துவிட்டு தங்கம் தேடும் ஆவலில் நம் நிலத்தை தோண்டிருப்பார்கள். அதனால் நம் நிலமும் சுத்தமாகிவிட்டது. ஆனால் உண்மையில் நான் எந்த தங்கத்தையும் திருடவும் இல்லை, எதையும் புதைத்தும் வைக்கவில்லை. அதனால்தான் நான் தங்கம் இருப்பதாக பொய்யாக அந்த கடிதத்தில் எழுதினேன். நான் கூறிய பொய்யால் காவலர்களே நம் நிலத்தை மிகவும் சுத்தமாக